வணக்கம் உறவுகளே. வெருகலம்பதி ஸ்ரீ சித்திரவேல சுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த மகோற்சவ பெருவிழாவை முன்னிட்டு மண்டூர் கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து வெருகலம்பதி ஆலயம் நோக்கி நகர்ந்த பாத யாத்திரையுடைய இறுதிக்கட்ட காட்சிகளைத்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்ட இந்துளைஞர் பேரவையின் இருபதாவது ஆண்டு பாத யாத்திரை இறுதி கணங்களுடைய சிறப்பு காட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்காக.
இந்து இளைஞர் பேரவையினால் கடந்த இருபது வருடங்களாக நடாத்தப்பட்டு வருகின்ற மண்டூர் தொடக்கம் வெருகலம்பதி வரையான ஆன்மீக இந்து சமய பாத்திரையானது இன்று வெருகலம்பதி சித்திரவேலாயுதர் ஆலயத்தை வந்தடைந்துள்ளது. கடந்த இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு முப்பது மணி அளவிலே மண்டூர் கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து ஆரம்பமான இவ்வான்மீக பாதை பாத யாத்திரையானது மதிய வேளையை களுவாஞ்சிக்குடி மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திலும், இரவு தங்கலும் இரவு வேளையும் கணபதி பிள்ளையார் ஆலய ஆலயம் கிராங்குளத்திலும், அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை வேளை புதுக்குடியிருப்பு சித்தி விநாயகர் ஆலயத்திலும், மதியம் ஆரையம்பதி கந்தசாமி ஆலயத்திலும், இரவு மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திலும், முப்பதாம் தேதி காலை கொத்துக்குளத்து மாரியம்மன் ஆலயத்திலும், மதியம் ஏறாவூர் ஸ்ரீ பத்ரகாளியம்பாள் ஆலயத்திலும், இரவு வந்தார்முலை மகாவிஷ்ணு ஆலயத்திலும், முதலாம் தேதி காலை சித்தாண்டி சித்திரவேலாயுதர் ஆலயத்திலும், அதாவது முதலாம் தேதி முப்பத்தொராம் தேதி காலை சித்தாண்டி சித்திரவேலாயுதர் ஆலயத்திலும், மதியம் கிரான் மகாவிஷ்ணு ஆலயத்திலும், இரவு வாழைச்சேனை புதுக்குடியிருப்பு ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலயத்திலும், முதலாம் தேதி காலை மயிலங்கரச்சை மாரியம்மன் ஆலயத்திலும், மதியம் வட்டவான் சித்தி விநாயகர் ஆலயத்திலும், இரவோ மாங்கேணி சித்தி விநாயகர் ஆலயத்திலும், இரண்டாம் தேதி காலை மாவடி ஓடை விஷ்ணு ஆலயத்திலும், மதியம் பனிச்சங்கேணி சித் சித்திரவேலாயுதர் ஆலயத்திலும், இரவோ வாகரை செல்வ விநாயகர் ஆலயத்திலும், மூன்றாம் தேதி காலை கண்டலடி பத்திரகாளியம்மன் ஆலயத்திலும், மதியம் பால்சேனை பெரியசாமி ஆலயத்திலும், இரவோ கதிரவழி பத்திரகாளியம்மன் ஆலயத்திலும், தங்களையும் ஏற்பாடுகளையும் செய்து இன்று நாலாம் தேதி காலை புறப்பட்டு வெருகலம்பதி சித்திரவேலாயுதர் ஆலயத்தை வந்தடைந்துள்ளது. கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அடியார்கள் இன்று கூடியிருக்கின்றார்கள். எங்கள் யாத்திரையிலே கலந்து கொண்டார்கள். ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அடியார்களோடு நாங்கள் இந்த யாத்திரையை இன்று முருகப்பெருமானின் ஆலயத்தில் நிறைவு செய்திருக்கின்றோம். குறிப்பாக எங்களுடன் சந்திவெளி உதவுங்கரங்கள் அமைப்பும் செங்கலடி செங்கலடி யாத்திரை குழுவும் மற்றும் முனைமுருகன் ஆலய பாத யாத்திரை குழுவும் இணைந்து மட்டக்களப்பு மாவட்ட இந்து இளைஞர் பேரவையுடன் சேர்ந்து நாங்கள் இன்று இந்த யாத்திரையை எங்களது சித்திரவேலாயுத சுவாமி ஆலயத்திலே நிறைவு செய்திருக்கின்றோம்.
எத்தனையாவது பாத யாத்திரை ஐயா?
இது இருபதாவது வருட பாத யாத்திரையாகும். கடந்த காலங்களிலே பத்தொன்பது வருடங்களாக தீர்த்த உற்சவத்தை முன்னிட்டுத்தான் எங்கள் யாத்திரை நடந்தது. ஆனால் இவ்வருடம் கொடியேற்றத்தை முன்னிட்டு யாத்திரை நடந்தது. ஏனென்றால் ஒரு தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டிருப்பதன் காரணமாகவும் இங்கு இருபத்தி ஓராம் தேதி தான் இறுதி உற்சவ தினத்துக்கு முன்னாலாக அமைவதாலும் நாங்கள் எங்கள் யா பாத யாத்திரையை கொடியேற்றத்திற்கு ஏற்பாடு செய்தோம். ஆனால் இப்போது தீர்த்த உற்சவத்தை பதினெட்டாம் தேதியாக மாற்றி இருக்கிறார்கள். ஆனாலும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருளால தற்போது வெற்றிகரமாக எங்கள் பாத யாத்திரை வெருகலம்பதி சித்திரவேலாயுதர் ஆலயத்தை வந்தடைந்துள்ளது.
இந்த பாத யாத்திரையினுடைய நோக்கம் என்ன?
எங்கள் மக்கள் மத்தியிலே ஆன்மீகத்தை வளர்ப்பதும் இந்து எழுச்சியை ஏற்படுத்துவதும் இந்து மக்களிடையே ஒற்றுமையை வளர்ப்பதும் எங்களது முக்கிய நோக்கமாக கொண்டு மட்டக்களப்பு மாவட்ட இந்து இளைஞர் பேரவை இந்த பணியை ஆற்றி வருகின்றது.
கிழக்கிலங்கையில் இருந்து வேறு தலங்களுக்கு இப்படி யாத்திரை நீங்கள் செல்வதுண்டா?
நாங்கள் குறிப்பாக வெருகலம்பதி சித்திரவேலாயுத சுவாமியிலேத்தான் மாபெரும் பெரிய யாத்திரையாக செய்கிறோம். ஆனால் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திற்கு மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு திருவிழா இருக்கிறது. அதை கடந்த பல வருடங்களாக மட்டக்களப்பு மாவட்ட இந்து இளைஞர் பேரவை தான் செய்கின்றோம். அதற்கு நாங்கள் கிட்டத்தட்ட பத்து பன்னிரண்டு பேருந்து வாகனங்களை ஒழுங்கு செய்து மக்களை பேருந்து மூலம் அந்த யாத்திரையை செய்கின்றோம்.
உங்களை பற்றி சில அறிமுகங்கள்.
நான் சினித்தம்பி யோகேஸ்வரன், தலைவர், மட்டக்களப்பு மாவட்ட இந்து இளைஞர் பேரவை கிழக்கு இந்து ஒன்றிய தலைவரும் நான் தான். இலங்கை இந்து இளைஞர் பேரவையின் துணைத் தலைவராக இருக்கிறேன். முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்.
முதல் மாவட்ட இந்திரஞ பேரவையால் என்னென்ன பணிகள் செய்து வரீங்க? இப்போ
நாங்கள் பொதுவாக ஆன்மீக ரீதியாக யாத்திரை நடாத்துதல், பாதிக்கப்படுற மக்களுக்கு உடனடியாக உதவி வழங்குதல், அனர்த்த சேவையால் பாதிக்கப்படுற மக்களுக்கு உதவி, கல்வி பணி, பல்கலைக்கழக மாணவர்களுக்கான நிதி உதவி, அதே போன்று வாழ்வாதார உதவி, விவசாயம் சார் உதவி, கல்விசார் உதவி, சுயதொழில் சார் உதவி, அதே நேரத்தில் பலதரப்பட்ட விதத்திலும் பாதிக்கப்படுகிற எங்கள் சமூகத்திற்கு என்ன அவசர தேவை தேவைப்படுகிறதோ அதை செய்வதற்கு உடனடி தயாராக இருக்கிறோம்.
இந்திரஞ பேரவையை இப்போ பணி செய்கிற சிலர் உங்களை தொடர்பு கொள்ற நினைச்சா எப்படி தொடர்பு கொள்ளணும், உங்களோட எப்படி பணிகளை செய்யலாம்?
எங்கள் தலைவர் கல்குடா தொகுதி சிறித்தம்பி யோகேஸ்வரன், தலைவர் மட்டக்களப்பு மாவட்ட இந்து இளைஞர் பேரவை வாழைச்சேனை என்னும் முகவரி இருக்கின்றது. செயலாளர் மட்டக்களப்பு தொகுதி சாவண்ணா மதுசூதன், பொதுச் செயலாளர் கிராங்குளம் குருக்கள் மடம், அதே போன்று பொருளாளர் பட்டிருப்பு தொகுதி நானா புவன சுந்தரம், முன்னாள் உதவி கல்வி பணிப்பாளர் செட்டிபாளையம் என்ற முகவரியில தொடர்பு கொள்ளலாம்.
மட்டக்களப்பு மாவட்ட இந்திரஞ பேரவையால் செய்யப்படுற பாத யாத்திரைக்கு வழிநடுவில் இருக்கிற ஆலயங்களோட பங்களிப்பு பெரிய பங்களிப்பு செய்து கொண்டு வராங்க. அவர்களுக்கு இந்த காணொலி மூலமாக நீங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவதுன்னு.
உண்மையிலேயே யாத்திரையில வந்த மக்களுக்கு சகல நாங்கள் வந்து கேட்டுக்கொண்ட உதவிகள் அத்தனையையும் ஆலயங்கள் வழங்கியது. அதற்கு பூரணமான உணவு உதவிகள் வழங்கப்பட்டது. அத்தனை மக்களுக்கு வழங்கினார்கள். தங்குமிடங்களிலே மலர் சப கூட வசதி, குடிநீர் வசதி உட்பட சகலதும் வழங்கினார்கள். அதே போல பிரதேச சபை, குறிப்பாக வாகரை பிரதேச சபையை பாராட்ட வேண்டும். அவை பெருமுதவி செய்தது. வாழைச்சேனை பிரதேச சபை, செங்கலடி பிரதேச செயலகம் மற்றும் அரச திணைக்களங்கள், வாகரை போலீஸ் பொறுப்பு அதிகாரி போலீஸ் நிலையம் உட்பட்ட பகுதிகளும் உதவி செய்தது. வீதிகளில் இருக்கின்ற ஆலயங்கள், தனவந்தர்கள், தொண்டர்கள் நிறைய குளிர்பான உதவி, சிற்றுண்டி உதவி, சகல வசதிகளும் செய்தார்கள். எல்லோருக்கும் கௌரவமான நன்றிகளை பணிவாக தெரிவிக்கின்றோம். எனக்கு தொண்டை பெரிதாக பேச முடியாதபடியால் தனித்தனியாக நன்றி தெரிவிக்க முடியாமைக்கு வருந்துகின்றேன்.
இன்று வெருகலம்பதி சித்திரவேலாயுத சுவாமி ஆலயத்தை மண்டூரிலே ஆரம்பித்த ஆன்மீக பாத யாத்திரையானது இன்று இந்த வெருகலம்பதியை அடைந்திருக்கிறது. இந்த பாத யாத்திரையை கடந்த பல வருட காலமாக ஆயிரக்கணக்கான பக்த அடியார்களுடன் இந்த பாத யாத்திரை இன்று நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்ச்சியாக பல ஆண்டு காலமாக இடம்பெற்று வருகின்றது. இதற்கெல்லாம் ஒழுங்கமைப்புகளை மேற்கொண்டு சிறந்த முறையிலே இந்த பாத யாத்திரையை நடத்தி செல்கின்ற மட்டக்களப்பு மாவட்ட இந்து இளைஞர் பேரவையினரை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்து மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் மற்றும் இந்து சமயத்தினுடைய சில விழுமியங்கள் மற்றும் பல ஆலயங்களை தரிசிக்கின்ற வாய்ப்புகள் இந்த ஆயிரக்கணக்கான பக்த அடியார்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பெருமையையும் இதற்கு வழியமைத்து கொடுத்திருக்கின்ற இந்து இளைஞர் பேரவையையும் நாங்கள் மறக்க முடியாது. இதேவேளை கடந்த காலங்களிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஏற்பட்ட அனர்த்தங்கள், இயற்கை மற்றும் செயற்கை இயற்கை அனர்த்தங்களின் போதெல்லாம் மட்டக்களப்பு மாவட்ட இந்து இளைஞர் பேரவை முன்னின்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண பணிகளையும் அவர்களுக்கான சகல உதவிகளையும் வழங்கி வந்திருப்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் கூறிக்கொள்ள வேண்டி அவசியமாகின்றது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே இந்த இந்துக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனை, இந்த சமய ரீதியான பல்வேறு பிரச்சனைகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது. இப்படியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த இந்து இளைஞர் பேரவையின் தலைவராகவும் கிழக்கு இலங்கை இந்து ஒன்றியத்தின் தலைவராகவும் இருக்கின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு சி யோகேஸ்வரன் ஐயா அவர்கள் இவற்றுக்கெல்லாம் முகம் கொடுத்து நீதிமன்றங்களுக்கெல்லாம் சென்று இந்து சமயத்து எங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற சில இடையூறுகளை, பிழையான கருத்துக்களை நீதிமன்றத்தின் ஊடாகவும் அவர் நிவர்த்தி செய்திருக்கின்றார். இத்தனை பல பணிகளை எல்லாம் மாற்றி வருகின்ற இந்து இளைஞர் பேரவையினருக்கு நன்றி கூறுவதுடன் விசேடமாக இந்த இந்து மக்களுடைய காவலனாக திகழ்கின்ற திரு யோகேஸ்வரனை ஐயா அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
கிழக்கிலங்கையின் புகழ்பூத்த ஆலயமான வெருகலம்பதி ஸ்ரீ சித்திரவேல சுவாமி ஆலயம் என்பது மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம் என்கின்ற அத்தனை அம்சங்களும் ஒருங்கி அமைய பெற்ற ஆலயமாகும். உண்மையில் வருடா வருடம் ஆன்மீக எழுச்சியினை சமூகத்தின் மத்தியிலே ஏற்படுத்துகின்ற விதத்திலே மட்டக்களப்பு மாவட்ட இந்திரஜர் பேரவை மேற்கொண்டு வருகின்ற பணிகள் சிறப்பானவை. இந்த பாத யாத்திரைக்காக பல்வேறு வழிகளிலும் ஒத்துழைப்பு நல்குகின்ற அத்தனை நல்லுள்ளங்களையும் தீவறை வலையொலி சார்பாக மனமார்ந்த நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்று இன்னும் பல சுவாரஸ்யமான காணொலிகளுக்கு தீவறையை தொடர்ந்தும் பாருங்கள். நன்றி நண்பர்களே.